Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, முளைக்கீரை வந்து நம்ம ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துக்கும் போது கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி கீரை வகைகளை பற்றி அதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கி முளைக்கீரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முளைக்கீரை வந்து எல்லா இடங்களையுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஸ்பினாச் தான். இதை வந்து நம்ம பாடியோட டெம்பரேச்சரை, உடல் வெப்பநிலையை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. உடல் சூடாகும் போது இந்த முளைக்கீரை எடுத்துக்கும் போது அந்த பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி நம்ம பாடியை ரொம்ப கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து இந்த முளைக்கீரை வந்து டெய்லி அவங்க எடுத்துக்கும் போது அந்த ப்ராப்ளத்தையே ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் ப்ராப்ளம்னால ப்ரொடியூஸ் ஆகிற ரத்த கசிவை கூட ரெடியூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம், நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது, செரிமானத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும், அந்த ப்ராப்ளத்தை வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான நோய்களையும் குணப்படுத்துறதுக்கும், அது வராமல் நோய்கள், கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் சூடுனால கண்கள்லாம் எரிச்சல் இருக்கும்ல, அந்த ஐ பர்னிங்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த முளைக்கீரை ரெகுலராக எடுக்கும் போது அந்த ஐ பர்னிங்கை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஹைப்பர் டென்ஷனை வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுக்குது. அதிகமாக இருந்தால் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுனால நம்ம ஹார்ட்டை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான நோய்களையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதாவது சோரியாசிஸ், எக்ஸைமா இது மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான நோய்களையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஸ்கின்னை ப்ரொடக்டிவாக பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த முளைக்கீரையில் வந்து 85% அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்குது. அதாவது 85% அளவுக்கு நீர் சத்து தான் இந்த முளைக்கீரையில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. இதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த முளைக்கீரை வந்து டெய்லியாக அவங்க எடுத்துக்கும் போது அந்த ப்ராசஸ் வந்து ஈஸியாக நடக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கேன்சரை ப்ரொடியூஸ் பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை வந்து இந்த முளைக்கீரை வந்து எதிர்த்து போராடுறதுனால இது வந்து கேன்சர், எல்லா டைப் ஆஃப் கேன்சரும் வராமல் தடுக்கிறது வந்து இந்த முளைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முளைக்கீரை எடுத்துக்கும் போது டைப் 2 டயபெட்டிஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து இந்த முளைக்கீரை எடுத்துக்கும் போது அவங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களோட சுகர் லெவலை வந்து எப்போதுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த முளைக்கீரை மட்டும் இல்லை, எல்லா வகையான கீரை வகைகளையும் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து டெய்லியாக அவங்க ரெகுலர் ஃபுட்டில் வந்து ஏதாவது ஒரு கீரை வகை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது அந்த அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டில் உள்ள கிளைசிமிக் இண்டெக்ஸோட அளவை வந்து அது ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு, ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் ரெடியூஸ் பண்ணும். அதனால அவங்களோட சுகர் லெவலை எப்போதுமே கரெக்டான அளவில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே இந்த கீரை வகைகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இந்த கீரை வகையான முளைக்கீரையை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.